இறை இறை இருப்பிற்கான நான்காவது ஆதாரம் அல்லாஹ் திருக்குரானில் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று வசனம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஏழு வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன்ன இலா ரப்பிகல் முன்தஹா. மேலும் எல்லா பொருட்களும் அவனிடமே முடிவடைகின்றது. வ இன்னஹு ஹுவ அஸ்ஹக வ அப்கா. மேலும் மனிதனை சிரிக்க வைப்பவனும் அவனே, அழ வைப்பவனும் அவனே. வ இன்னஹு ஹுவ அமாத்து வ அஹ்யா. மேலும் மரணமடை செய்வனும் அவனே, உயிர்ப்பிப்பவனும் அவனே. வ அன்னஹு ஹலக ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா மின் நுத்ஃபத்தின் இதா தும்னா. தாயின் கர்ப்பப்பையில் செலுத்தப்படும் ஒரு துளி விந்திலிருந்து ஆண் பெண்களை அவன் படைத்திருக்கின்றான். ஆக இந்த விஷயங்களை அல்லாஹ் வந்து இந்த வசனத்தில் தன்னுடைய இருப்பிற்கு சான்றாக எடுத்து கூறுகின்றான். எல்லா பொருள்களுடைய இறுதி முடிவு அல்லாஹ்வை சென்றடைகிறது என்ற கருத்து முதலில் இந்த வசனத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக அல்லாஹ் கூறுவது, மனிதனுடைய படைப்பின் ஆரம்ப நிலை ஒரு துளி விந்திலிருந்து உங்களை நான் படைக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஒரு துளி விந்திலிருந்து ஒரு மனிதன் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து அவன் ஒரு முழுமையான மனிதனுடைய அந்த நிலையை அடை அடையும் வரை அந்த படிப்படியான வளர்ச்சியானது அல்லாஹ்வுடைய இருப்பிற்கு ஒரு மாபெரும் சான்றாக இருக்கின்றது. ஏனென்றால் மனிதன் ஆரம்ப நாட்களில் அவன் படைக்கப்பட்ட நாட்களிலிருந்து அவன் இளைஞனாக ஆகக்கூடிய அந்த நாட்கள் வரை எண்ணற்ற படித்தரங்களை கடந்து வருகின்றான். அல்லாஹ் அதை பற்றி கூறுகின்றான், அவனே உங்களை சிரிக்க வைக்கின்றான், அவனே உங்களை அழ வைக்கின்றான். அதன் பொருள் என்னவென்றால், வாழ்வில் எத்தகைய துயரங்களுடைய காலகட்டம் வந்தாலும் சரி, மகிழ்ச்சிகரமான காலகட்டம் வந்தாலும் சரி, அது இறைவன் புறமிருந்தே வருகின்றன.
ஆனால் அல்லாஹ் மனிதனை எப்போதும் தன்னுடைய முதல் நிலை, ஆரம்ப நிலையை கவனத்தில் கொள்ளுமாறு கூறுகின்றான். அற்ப துளியிலிருந்து படைக்கப்பட்ட அந்த மனிதன் பின்னர் தன்னுடைய செயலில், தன்னுடைய ஆணவத்தில் பல்வேறு விஷயங்களை பேசுகின்றான். அவனுடைய சிந்தனை எந்த அளவுக்கு விரிவடைகிறது என்றால், அவனால் உலகிலுள்ள பல பொருட்களை அவனால் கண்டுபிடிக்க முடிகின்றது. பல்வேறு விஞ்ஞான முன்னேற்றங்கள் அவன் மூலமாக நடைபெறுகின்றன. எப்படி இருப்பினும் அவனுடைய ஆரம்ப நிலை என்பது ஒரு விந்து துளியினாலேயே அவன் படைக்கப்பட்டிருக்கின்றான். இந்த விஷயத்தை இறைவன் மீண்டும் மீண்டும் திருக்குரானில் பல்வேறு இடங்களில் எடுத்து கூறுகின்றான். சூரா யாசீனிலும் இது வருகிறது. அல்லாஹ் கூறுகின்றான், அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின். மனிதன் இதை பற்றி சிந்தித்து பார்ப்பதே இல்லையா? அவனை நாம் ஒரு அற்ப துளியிலிருந்து படைத்தோம். ஃபைதாஹுவ ஹசீமும் முபீன். ஆனால் அதற்கு பிறகு அவன் பெரும் தர்க்கம் செய்யக்கூடியவனாகவும் பெரும் வாக்குவாதம் செய்யக்கூடியவனாகவும் மாறி மாறிவிடுகின்றான். இப்ப மனிதன் வந்து தன்னுடைய ஆரம்ப நிலையை பற்றி சிந்திக்காமல் இருப்பதன் காரணமாகத்தான் இறைவனுடைய அந்த இருப்பை பற்றி அவனுக்கு தெரிய முடியாமல் போகிறது. ஏனென்றால் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், டெஸ்ட் டியூப் குழந்தை எல்லாம் பிறக்கின்றது. ஆனால் ஆரம்பத்தில் பார்க்கின்ற போது அந்த விந்து துளியானது இரண்டு பேர் ஆண் பெண் ஆகியோருடைய இந்த விந்து துளி கருப்பையில் வைக்காமல் அதை பயன்படுத்தாமல் டெஸ்ட் டியூப் குழந்தை வந்து பிறக்க முடியாது. விஞ்ஞானிகள் வந்து செயற்கையாக குழந்தையை பிறக்க வைப்பதற்கு என்ன முயற்சி செய்தாலும் அந்த ஆரம்ப அல்லாஹ்வுடைய அந்த படைப்பினுடைய தன்மையை அவர்களால் மாற்றி எதையும் செய்ய முடியாது. அதிலிருந்து பலன் பெறாமல் அவர்கள் எந்த ஒரு டெஸ்ட் டியூப் குழந்தையும் பிறக்கவும் முடியாது. இப்ப இறைவன் கூறுகின்றான், இத்தகைய ஒரு படைப்பாளி ஒருவன் இருக்கின்றான் என்ற சிந்தனை உங்களுடைய உள்ளத்தில் ஏன் வரவில்லை? இத்தகைய ஒரு ஒரு மனிதன் மனிதனுடைய உடலினுடைய உடல் உறுப்புகளை எடுத்துக்கொண்டால் அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. இதய துடிப்பிலிருந்து மனிதனுடைய கிட்னி ஃபங்க்ஷன் ஆவதிலிருந்து அவனுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் ஒரு அமைப்பை ஒரு ஒரு ஒழுங்கு ரீதியான ஒரு விஷயங்களை அதில் வைத்திருக்கின்றான். அதில் சிறிதளவு மேலும் கீழும் நிலை ஏற்பட்டால் மனிதனுடைய உடல் பாதிக்கப்படுகிறது. மனிதன் தன்னை பற்றி சிந்தித்தாலே, தன்னுடைய படைப்பை பற்றி சிந்தித்தாலே, இத்தகைய ஒரு படைப்பை ஒரு இறைவனால் மட்டுமே செய்ய முடியும், வேறு எவராலும் செய்ய முடியாது என்ற கருத்துக்கு வருகின்றான். பிறகு வாழ் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய துக்ககரமான நிகழ்ச்சிகளிலும் மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகளிலும் அல்லாஹ் தன் தரப்பிலிருந்தே அவற்றை ஏற்படுத்துகின்றான். ஆனால் ஒரு உண்மையான நம்பிக்கையாளர் இறைவனிடத்திலிருந்து ஒரு துக்கம் கிடைக்கும் போதும் பொறுமையை மேற்கொள்கின்றார்.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்வுக்காக இருக்கின்றோம், அல்லாஹ்வின் பக்கமே திரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார். அதே போன்று ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்களில் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி அல்லாஹ்வை புகழ்கின்றார். ஆக அவருடைய இரு விஷயங்களுக்கும் அல்லாஹ் நட்புலி வைத்திருக்கின்றான். இப்போ மனிதன் அல்லாஹ் ஏன் அவ்வாறு செய்கின்றான் என்றால், துக்ககரமான சமயங்களிலும் அதே போன்று மகிழ்ச்சிகரமான சமயங்களிலும் அவனுக்கு உதவக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. அதை தவிர்த்து அவனுக்கு வேறு எந்த வகையில் உதவிகள் வந்தாலும் அந்த உதவிகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அருளின்றி அவனை வந்தடைய முடியாது என்று அல்லாஹ் கூறுகின்றான். பிறகு அல்லாஹ் கூறுகின்றான், வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்துவதும் அவன் அவன்தான். அதாவது ஒருவனை மரணிக்க செய்வதும் வாழ வைப்பதும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கின்றது. மனிதன் பல நேரங்களில் அவன் சிந்திக்கின்றான், நாம் பெரிய பெரிய கோட்டைகளை நாம் அமைத்து விடுவோம், பெரிய பெரிய பேரரசுகளை நாம் நம்முடைய கைக்குள் வைத்திருப்போம், இப்படி பல வல்லரசுகளும் வல்லரசில் உள்ள பெரும் பெரும் தலைவர்கள் எண்ணுகின்றார்கள். ஆனால் மரணமும் வாழ்வும் என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கின்றது. ஒரு ஒரு மிகப்பெரிய வல்லரசும் கூட சில நேரங்களில் பஞ்சம் வந்துவிட்டால் ஒன்றுமில்லாத நிலைக்கு அது தள்ளப்படுகிறது. கொரோனா வந்த காலகட்டத்தில் எத்தனையோ பேர் பட்டினியும் பசியுமாக மரணித்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அவருடைய தொழில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அல்லாஹ் அவற்றை வைத்து என்ன புரிய வைக்கின்றான் என்றால், உலகில் நீங்கள் எந்த அளவுக்கு மிகப்பெரிய நிலையை அடைந்தாலும் நீங்கள் ஒரு அற்ப துளியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், இறுதி முடிவு அல்லாஹ்விடமே இருக்கின்றது. ஏன்னா அல்லாஹ் முதல்ல அதை சுட்டி காட்டி விட்டான். அன்ன இலா ரப்பிக்கல் முன்தஹா, எல்லாவற்றினுடைய முடிவும் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. ஆக படை அல்லாஹ் இங்கு புரிய வைப்பது என்னவென்றால், படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களும் மரணிக்கக்கூடியவை, ஆனால் படைத்தவன் என்றென்றும் நிலைத்து நிற்கின்றான். இதுதான் படைக்கப்பட்டவனுக்கும் படைத்தவனுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். அல்லாஹ் எவற்றையெல்லாம் படைத்திருக்கின்றானோ நிச்சயமாக அவற்றிற்கு ஒரு காலம் அல்லது இன்னொரு காலம் அழிவு கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். பிக் பேங் தியரியும் அதைத்தான் கூறுகிறது. உலகம் ஒரு காலத்தில் படிப்படியாக அழிவின் பக்கம் செல்வதை விஞ்ஞானம் என்று நிரூபித்திருக்கின்றது. ஆக இவையெல்லாம் என்ன காட்டுகிறது என்றால், படைக்கப்பட்டவன் என்பவன் ஒருவன், அவன் நினைத்தால் அற்ப துளியில் இருந்தும் ஒரு மனிதனை படைக்க முடியும். அப்படிப்பட்டவன் என்றென்றும் உயிருடன் இருக்கக்கூடியவன். படைக்கப்பட்டவை அனை அனைத்துமே படிப்படியாக மரணத்தை சுவைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனும் தன்னை படைத்த ஒருவன் இருக்கின்றான் என்பதை மனதில் நிறுத்தினால் அவனிடத்தில் ஆணவம் பிறக்காது, அவனிடத்தில் சண்டை சச்சரவுகள் வராது, மத கலவரங்கள் ஏற்படாது. மாறாக அவன் இறைவனுக்கு அஞ்சி வாழக்கூடியவனாக இருப்பான்.
இதைத்தான் திருக்குர்ஆன் நமக்கு புரிய வைக்கின்றது. அதாவது உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எத்தனை எவ்வளவு பெரிய முன்னேற்றங்களை பெற்றாலும், எவ்வளவு பெரிய விஷயங்களை நீங்கள் செய்தாலும் உங்களுடைய ஆரம்ப நிலையை ஒருபோதும் நீங்கள் மறக்காதீர்கள். உங்களை ஆரம்ப நிலையை அல்லாஹ் எவ்வாறு படைத்தான் என்பதை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பிறகு அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன அருள்களை வழங்கியிருக்கின்றான் என்பதை அல்லாஹ்வே கூறுகின்றான். வ இன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருள்களை எண்ண ஆரம்பித்தால் நிச்சயமாக உங்களால் எண்ண முடியாது என்று கூறுகின்றான். ஏனென்றால் மனிதன் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சு காற்றும் அல்லாஹ்வுடைய பேரருளாகும். அந்த மூச்சு நின்று விட்டால் மனிதன் இறந்து விடுவான். ஆக இந்த விஷயத்தை, அதாவது படிப்படியாக மனிதனை வளர்ச்சி அடைய செய்து அவனிடத்தில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவனுக்கு தேவை அவனுடைய தேவையை அனைத்தும் நிறைவேற்றி அவனுடைய துக்க நேரங்களிலும் மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்களிலும் அவனுக்கு உதவி செய்கின்றவன் இறைவன். அந்த ஒருவன் அந்த ஒருவனுடைய உதவியின் மூலமாகத்தான் அவனால் உயிர் வாழ முடிகிறது என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனங்கள் மூலமாக அல்லாஹ் புரிய வைத்து அந்த இறைவனோடு நீங்கள் ஒரு உயிருள்ள தொடர்பை ஏற்படுத்துங்கள் என்பதை அல்லாஹ் இங்கு நமக்கு சுட்டிக்காட்டுகின்றான்.